வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
இப்ப நம்ம நிறைய பேரை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா வெளியில நல்லா சந்தோஷமா சிரிச்சுட்டு இருப்பாங்க.
ஆமா,
வீட்டுக்குள்ள போய் பார்க்கும்போது ரொம்ப இறுக்கமா இருப்பாங்க, ரொம்ப தனிமையில இருப்பாங்க. அவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தொடர்ந்து ஏதாவது ஒரு நோய் இல்லை ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு வந்துகிட்டே இருக்கும். இது எல்லாமே சரி பண்ணணும், உடனே ஒரு பரிகாரம் பண்ணா உடனே சரியாகணும். அந்த மாதிரி நீங்க எப்பவுமே எளிமையான நிறைய பரிகாரங்கள் சொல்லுவீங்க. ஸோ எங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்க சார்.
உடனே சரியாகணும் அப்படின்ற பிரச்சனையில தான் போய் நிறைய செலவு பண்ணி பரிகார முறைகள்ங்கிற பேர்ல நிறைய பொருள் இழப்பையும் சந்திக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாகிறாங்க.
ம் ம்
ஏற்கனவே இங்கே துக்கம் இருக்கு.
ம்
நிறைய பேர் வீட்டில், அது எந்த ராசியாக வேணாலும் இருக்கலாம், வெளியில இருக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. நண்பர்களோடு இருக்கும்போது அந்த கவலையை மறந்த மாதிரி இருப்பாங்க. வீட்டுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடியே அந்த தெருவுக்கிட்ட போகும்போதே ஐயோ வீட்டுக்கு போறோமா, ஏண்டா போறோம் வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி. இத்தனைக்கும் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் இவங்க மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. வரமாட்டாங்களா, 7 மணி ஆயிடுச்சு, 8 மணி ஆயிடுச்சுன்னு ஒரு எதிர்பார்ப்போட இருப்பாங்க. ஆனாலும் உள்ள போகும்போதே யார்கிட்டையும் வந்து முகம் கொடுத்து பேச தோணாது. கஷ்டத்தை சொல்றதுக்கு மனசு வராது. மனசுக்குள்ளேயே வச்சு அது புழுங்கிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது சுகமோ துக்கமோ சொன்னா தானே போகும், உள்ள வச்சே அழுத்திக்கிடுவாங்க. அவங்களுக்கு நடந்த நல்ல விஷயத்தையும் வீட்டில் சொல்ல மாட்டாங்க, அவங்களுக்கு நடந்த கெட்ட விஷயத்தையும் சொல்ல மாட்டாங்க.
கெட்ட விஷயத்து சொல்.
அடுத்தபடியா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்பா 4 வார்த்தை பேச வரும்போது சண்டை வந்துடும்.
ம்
என்னடா எல்லாருமா ஃபேமிலியாக கிளம்பி போவாங்க. இன்னைக்கு போய் நல்ல ஒரு சினிமா பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு சொந்தக்காரங்களை எல்லாம் பார்த்துட்டு வரலான்னு போகும்போது எங்கே போகிறாங்களோ அங்கேயே திருஷ்டி பட்ட மாதிரி போன இடத்துல பிரச்சனையோட இவங்க ஒரு வண்டியில், அவங்க ஒரு வண்டியில், இல்லை போன இடத்துல இருந்துக்கிட்ட மாதிரி ஒருத்தர் இருந்துக்கிட்ட மாதிரி ஒருத்தர் பிரிந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் கூட தம்பதிகளுக்கு இடையே வருது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா சம்பாதிப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சம்பார்த்தனை இல்லாமல் கஷ்டப்படுறதுங்கிறது வேற. கை நிறையன்னு சொல்கிறாங்கல்ல, எனக்கு லக்ஷ்மி கொட்டுது சார், 4 விதமான தொழிலில் எனக்கு வருமானம் வருது, நான் வேலைக்கு போகிறவராக இருந்தாலும் கூட ஒரு பார்ட் டைம் ஜாப் பண்ணி சம்பாதிக்கிறேன், ஆனால் எனக்கு காசு எங்கே போகுதுன்னே தெரியல அப்படின்னு கணக்கெடுத்து பார்க்கும்போது வைத்திய செலவாக இருக்கும், தண்ட செலவாக இருக்கும், சில நேரங்களில் சேமிப்புன்னு சொல்லி போடுற பணம் கூட காணாமல் போயிடும். அப்போ இவங்களுக்கு கிரகங்கள் எல்லாம் சாதகமாக இருந்தாலும், நான் போன பதிவில் கூட சொன்னேன், கண் திருஷ்டி என்பது ஒரு பெரிய பிரச்சனையை கொடுக்கும்.
ஆமா.
அதை தீர்ப்பதற்கு சில வழிமுறைகள் சொன்னோம். அதே போல் நம்ம வசிக்கிற வீடு, அதை வாஸ்து குற்றமாக இருக்கலாம், அல்லது எதிர்மறை எண்ணங்கள் அந்த வீட்டுக்குள்ளே நிறைய சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு ஏதாவது ஒன்று பேசி, அல்லது நீங்கள் சண்டை போட மாட்டீங்க, உங்கள் சொந்த பந்தத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையை ஃபோனில் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஆகுனா ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டில் இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்னா அவ்வளோ லாஸ் ஆகிட்டேன் எனக்கு, இதை நீங்கள் எந்த அளவுக்கு செய்திகளை எதிர்மறையாக கிரகிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு பிரச்சனை உங்கள் வீட்டு வழியாக வந்துடும், உங்கள் வீட்டுக்குள்ளேயும் வந்துடும், செவி வழி செய்தியாகவே உங்களுக்குள்ள வந்துடும். நீங்கள் என்ன கிரகிக்கிறீங்களோ, என்ன தினசரி கேட்குறீங்களோ அதுவே உங்களிடத்துல பதியப்பட்டு அந்த பிரச்சனை உங்களை தொத்திக்கிறோம், தொற்று வியாதி போல.
ம் ம் ம்
கொரோனாவெல்லாம் என்ன கம்மி, அதை விட ஸ்பீடாக பிடிச்சிக்கிறோம். அப்போ அந்த மாதிரி பிரச்சனைகளில் தான் நிறைய பேர் சிக்கிக்கிறாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க, நல்லவர்கள் 4 பேர் வரணும். அந்த நல்லவர்கள் 4 பேர் வந்து அவர்களுடைய வாழ்த்து இருந்தா இந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும்னு சொன்னால், அன்னைக்கு வந்து எல்லாருக்கும் நேரம் இருந்தது.
ம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு சாது சன்னியாசி வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, சொந்தக்காரங்க வந்து நல்லா இருப்பான்னு சொல்லுவாங்க, யாரோ ஒருத்தர் வந்துட்டு உறவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு தான் வீட்டுக்கு பக்கத்துல யார் இருக்கான்னு தெரிகிறது இல்லை.
தெரியாது.
அப்ப ஏற்கனவே நல்ல ஆசீர்வாதமும் இல்லை, வீட்டுக்குள்ளேயும் சூழல் சரியில்லை, இதுல பத்தாக்குறைக்கு ஊர்ல இருந்து 4 பேர் நலம் விசாரித்து அவங்களுக்கு உண்டான கஷ்டத்தை சொல்றாங்களே தவிர அவங்க நல்லா இருக்கேன்னு யாரும் சொல்றது இல்லை.
நல்லா இருக்கியான்னு கேட்காம.
அப்ப இப்படி ஒரு கலாச்சாரத்துல நமக்கு பிரச்சனைகள் வருது. இதற்கு தீர்வு, வழி, பரிகாரம் அப்படின்னு சொன்னா எனக்கு பழைய பாட்டு ஒன்று ஞாபகத்துக்கு வருது. அதுல சொல்லுவாங்க, கோமாதா எங்கள் குலமாதா, என் குலத்தை காக்கக்கூடிய மாதாவே அந்த கோமாதா தான், பசு அப்படின்னு சொல்றது.
குலமாதா.
தாய்மை பசு, அதாவது காமதேனுன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல கோ பூஜைன்னு சொல்லுவாங்க. நீங்க எண்ணற்ற யாகங்கள் செய்த பலன், எண்ணற்ற தர்மங்கள் செய்த பலன், எண்ணற்ற யாத்திரைகள் மேற்கொண்ட பலன், எண்ணற்ற தீர்த்தங்களில் குளித்த பலன் அத்துணையும் ஒரு கோ பூஜையில உங்களுக்கு கிடைக்கும். ரிஷிகளே இதை கடைபிடித்து தான் அனுபவப்பட்டு சுவடிகள்ல எழுதி வச்சிருக்கிறாங்க. கோபூஜை ஒருத்தர் செய்கிறார், கடைபிடிக்கிறார் அப்படின்னு சொன்னா அவரு ஜாதகத்தை கூட அடிக்கடி கையில எடுக்க மாட்டார். ஏன்னா அவரை சுற்றி நல்லது மட்டுமே நடக்கும், அவரை சுற்றி நல்லது மட்டுமே வந்து சேரும். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அது நிவர்த்தி ஆயிரும். அப்படி பார்த்தா நான் வருஷ கணக்கில் பசு வளர்க்குறேன், என் குடும்பம் முன்னுக்கு வரலையே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? பசுவை வதை பண்றாங்க, அவங்க நல்லா இருக்கிறாங்க, நான் பசுவை பார்த்து பார்த்து பாதுகாக்கிறேன், கஷ்டப்படுறேனே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இது ஊழ்வினை பயனா ஒருத்தருக்கு இன்ப துன்பம் வந்தாலும் கூட உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டம் என்பது, துன்பம் என்பது நீங்க தாங்கிக்கிற அளவுக்கு, உங்க மனசை கஷ்டப்படுத்தாத அளவுக்கு, உங்களை வந்து நடு கதியில நிக்க வச்சு கலங்க விடாத அளவுக்கு அந்த கஷ்டம் கூட கதிரவனை கண்ட பனி போல் கோபூஜையினால் விலகும். இது எல்லோரும் செய்யலாம். மிகப்பெரிய நன்மை இந்த கோபூஜையால் ஒருத்தருக்கு கிடைக்கும்.
ஓகே சார், இப்போ நீங்கள் கோ பூஜை வந்து சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஸோ இது வந்து கிராமங்கள்ல இருக்கிறவங்க பண்ணுறதுக்கு ஒரு எளிதாக இருக்கும். இப்போ டவுன்ல இருக்கிறவங்க எல்லாமே எப்படி சார் பண்ணுறது?
ஆமா, இன்னைக்கு கூட கிரகப்பிரவேச காலங்கள்ல அதுக்குன்னு ஒரு ஏரியாவில் ஒருத்தர் பசுங்கன்றும் வச்சிருப்பாங்க. ஏதோ கடமைக்கு கூப்பிட்டு அந்த கிரகப்பிரவேசம் ஹோமம்லாம் முடிச்சதுக்கப்புறம் உள்ள அழைச்சிட்டு உன்னை கொடுத்துட்டு போவாங்க.
ஆமா. ம்.
அதெல்லாம் கோபூஜை.
ம். ம்.
நீங்க வந்து கோபூஜைக்குன்னு சில முறைகள் இருக்கு, நான் பதிவுல சொல்றேன் உங்களுக்கு. உங்களுக்கு பசு வளர்க்க முடியல, பசு இல்லை அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னா, வெளிநாட்டில் இருக்கேன், வெளியூர்ல இருக்கேன், அல்லது நான் வந்து அடிக்கடி பயணம் மேற்கொண்டுகிட்டு இருக்கேன், என்னால் அதை பசுவை பராமரிக்க முடியல அப்படின்னு சொல்றவங்க காமதேனுன்னு ஒரு அம்சம் இருக்கு.
ம். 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 ம்.
நீங்க இன்னைக்கு போனீங்கன்னா நல்ல பூஜை பொருட்கள் கடையில காமதேனு உருவம் கிடைக்கும், பசுங்கன்றுமா இருக்கும், அந்த சுவாமியினுடைய புகைப்படம் இருக்கும், காமதேனு உருவம் இருக்கும்.
ம்.
இது வந்து உங்களுக்கு வாங்கி வந்து உங்க பூஜை அறையில வைத்துக்கிட்டு மானசீகமா அந்த பரம்பொருள், வெளியில் இருக்கும் பரம்பொருள், ஆத்மாவுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பரம்பொருள், எங்கும் இருக்கக்கூடிய அந்த பரம்பொருள் இந்த உருவத்தின் வழியாகவும் இருக்குது என்பதை நீங்கள் வந்து உபாசனை செய்து அந்த காமதேனு பூஜையை அந்த விக்கிரகத்திற்கு செய்வதன் மூலியமாக உயிரோட்டத்தை ஏற்படுத்தி பிரச்சனைகளை சரி செய்து கொள்ளலாம். அது இருக்க இடத்துல எப்பேற்பட்ட பிரச்சனையும் வராது அப்படிங்கிறது ரிஷிகளால் சொல்லப்பட்டது. ஏன்னா காமதேனுக்குள்ள அத்தனை அம்சமும் இருக்கு. அத்தனை தேவாதி தேவர்களும் முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் ஞானிகளும் லக்ஷ்மியும் மகாவிஷ்ணுவும் சிவபெருமானும் பிரம்மாவும் இருக்கக்கூடிய அம்சம்தான் அந்த காமதேனு.
சரிங்க சார், நீங்க சொல்ற மாதிரி பசு இல்லாதவங்க காமதேனு வந்து சிலை வாங்குறாங்க. எப்படி சார் வழிபடணும்? எந்த மாதிரியான பூஜைகள் வந்து செய்யணும்?
வளர்பிறை வெள்ளிக்கிழமைங்கிறது ரொம்ப உகந்தது. நீங்க வந்து ஒரு பசுங்கன்று உங்க வீட்டுக்கு கூப்பிட முடியுது, வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அவசியமா வெள்ளிக்கிழமை அன்று அந்த பசுங்கன்றை அழைத்து அதற்கு நல்லா குளிக்க வைத்து அலங்கரித்து குங்குமம் சந்தனம் இதெல்லாம் வைத்து, அது பெண் பசுவாக இருப்பதால் அந்த காமதேனுடைய அம்சம் இருப்பதால் நல்ல ஒரு புடவை பட்டு வாய்ப்பு இருந்தால் நல்லது. நானே கொஞ்சம் வறுமையில் இருக்கேன், செல்வ வளத்துக்காக செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் உங்களால் முடிந்த ஒரு காட்டனில் கூட வாங்கி அவர் அந்த பசுவுக்கு போட்டு அதை மானசீகமாக அது பாதங்கள் நான்கிலும் மஞ்சள் குங்குமம் தொட்டு வைத்து சாஷ்டாங்கமாக அதை நமஸ்கரித்து இந்த லக்ஷ்மியினுடைய பேராற்றல், இந்த லக்ஷ்மியினுடைய அருள் இது எப்படி நீங்காது இந்த வழி வழியாக வழி வழியாக அத்துணை உயிர்களுக்கும் காக்கக்கூடிய ஒரு தெய்வமாக அம்சமாக இருக்கிறதோ அதுபோல எனக்கு பிதுர் சாபம், முன்னோர்கள் சாபம், thirumana thadai, கல்வியில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, எதிரிகளால் தொந்தரவு, கண்திஷ்டி பாதிப்பு அத்துணையும் என்னை விட்டு நீங்கி நல்ல சக்திகள் மட்டுமே எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் என் இல்லத்திற்கும் வந்து சேரணும்னு சொல்லி அந்த காமதேனுவை வழிபாடு பண்ணி ஒரு 48 நாட்களாவது அந்த பசுவுக்கு தேவையான உணவுகளை தான தர்மமாக கொடுத்து, அது என்ன சாப்பிடுதோ ஒரு தீவனங்களை கொடுத்து அதை வந்து வழி அனுப்பி வைத்து அதை பராமரிப்பவருக்கும் உதவிகள் செய்தால் அந்த வீட்டில் கலைமகள் நீங்காது நிறைந்திருப்பாள் அப்படின்றது ரிஷிகளுடைய வாக்கு. சரி, பசுங்கன்று வர வைக்க முடியலை அப்படின்னா வளர்பிறை வெள்ளிக்கிழமையை தேர்வு செய்து நீங்கள் வாங்கி வச்சிருக்கக்கூடிய அந்த காமதேனுவுக்கு நல்லா புஷ்பங்களால் மலர்களால் அலங்கரித்து சந்தன குங்குமம்லாம் வைத்து மானசீகமாக அந்த காமதேனுவை வழிபாடு செய்து அன்றைய தினம் உங்களால் முடிந்த உணவுப் பொருட்களை தயார் செய்து தர்மமாக கொடுத்துட்டு கோசாலையில் இருக்கக்கூடிய பசுக்களுக்கு உணவு தானம் கொண்டு போய் கொடுத்தா மிகப்பெரிய செல்வமும் நல்ல ஒரு சூழ்நிலையும் உங்களை சுற்றி அமையும்.
சார், நீங்க வளர்பிறை அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பண்ண சொல்லியிருந்தீங்க இல்லையா? 48 நாட்கள் தொடர்ந்து பண்ணணுமா? அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் பண்ணணுமா?
அதாவது அமாவாசை முடிந்து வரக்கூடிய பௌர்ணமி காலம், அதில் வரக்கூடிய ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை தேர்வு பண்ணிக்கலாம்.
ஓகே. ஓகே.
இது வந்து நீங்கள் ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்கா, ஒரு இடைவெளி ஒரு 6 மாதம் அதிகபட்சம் அடிக்கடி பண்ணுறது பல தலைமுறையா இருக்கக்கூடிய ஊழ்வினை சாபத்தை நீக்கும்.
ம். Okay sir.
சரி, எனக்கு ஒரு சில மாதங்கள்லேயே வித்தியாசம் தெரியுது அப்படின்னு சொன்னா ரொம்ப நல்லது. எனக்கு வித்தியாசமே தெரியல, இன்னும் அப்படியே பிரச்சனை இருக்கு அப்படின்னா இது ஊழ்வினை சாபம். அதாவது நம்ம கடல் கடந்து போனாலும் நம்மளுடைய ஊழ்வினை நம்ம நிழல் போல் நம்மளை தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
தொடர்ந்து.
அப்ப தொடர்ச்சியா நீங்க பண்ண பண்ண எந்த ஒரு மருந்துமே தொடர்ச்சியாக எடுத்துக்கொள்ளதான் நோயிலிருந்து விடுதலை படுறோம். கர்ம பதிவு, ஊழ்வினை பதிவு தொடர்ச்சியாக செய்ய செய்ய ஊழ்வினை நிச்சயம் குறையும். உணவு தானம்ங்கிறது 48 நாட்கள்ங்கிறது தினசரி கொடுக்க சொல்லல, அந்த பசுவுக்கு ஒரு 48 நாளாவது பயன்படக்கூடிய உணவுப் பொருட்கள் இதை செய்யறதுங்கிறது ஒரு நல்ல மகிழ்ச்சி.
Okay okay. இப்ப வெள்ளிக்கிழமை சொல்லியிருந்தீங்க இல்லையா, அதுக்கு சரியான நேரம் ஏதாவது இருக்குங்களா வழிபடுறதுக்கு?
வெள்ளிக்கிழமை வந்து பொதுவாக 10:30 to 12 காலை பொழுதுல ராகு காலம். நீங்கள் 10:30க்குள்ள இந்த பூஜைகள் எல்லாம் முடித்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு.
ம். Okay sir. இது இந்த ராசிக்காரங்க தான் பண்ணணும் அப்படி ஏதாவது இருக்குங்களா சார்? ஒரு குடும்பத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ராசிக்காரங்கள் இருப்பாங்க. ஸோ இந்த ராசிக்காரங்க இந்த வழிபாட்டை வந்து பண்ணாங்க அப்படின்னா குடும்பம் வந்து நல்ல ஒரு சுகத்தை பெற எல்லாருமே பண்ணலாம்.
அத்துணை ராசிக்காரர்களும் பண்ணலாம், எல்லாருமே பண்ணலாம். குறிப்பாக வந்து உங்களுக்கு சனி பகவானால் பாதிப்பு இருக்கு, எனக்கு எங்கள் குடும்பத்தில் ஒரு 2 ராசிக்கு 7.5 சனி நடக்குது, அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு, அல்லது ஆரம்பிக்க இருக்கு அப்படின்னு சொன்னா முன்னதாகவே இந்த பூஜையை முன்னெடுக்கலாம்.
ம். ம். Okay sir.
பெரிய, ஏன்னா ஒரு கெட்ட அதிர்வலைகள் உள்ள வருவதற்கு முன்பாக ஒரு நல்ல அதிர்வலைகளை நீங்கள் உங்கள் வீட்டிற்குள்ளேயும் உங்கள் மனசுக்குள்ளேயும் ஃபர்ஸ்ட் மன திருப்தி வந்துடும், அப்புறம் வீடு திருப்தி ஆகிடும்.
ம் ம் ம். சார், நீங்க வந்து இந்த பூஜை பண்ணா இவ்வளோ நன்மைகள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப கூட சொன்னீங்க கெட்ட அதிர்வலைகள் வரதுக்கு முன்னாடி பண்ணலாம் அப்படின்னு. ஸோ இப்ப நான் வந்து ஒரு கஷ்டத்துல தான் இருக்கிறேன் அப்படின்னு இருப்பாங்கல்ல சில பேர். ஓ, இந்தந்த கஷ்டங்கள் இருக்கிறவங்க இந்த வழிபாடு வந்து பண்ணலாம், அவங்களுக்கு ரொம்ப இருக்கும் அப்படின்னா.
நிச்சயமா பண்ணலாம், நிச்சயமா பண்ணலாம். அதற்கு சில மந்திர முறைகள் இருக்கு. என்னப்பா மந்திரம் உள்ள வந்துருச்சு அப்படின்னு நினைக்க வேண்டாம்.
ம்.
அழகு தமிழிலே, கொஞ்சம் தமிழிலே நீங்கள் அந்த மந்திர சொற்களை பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் வந்து வேதம் ஓதும் பண்டிதர்களை வைத்து, சமஸ்கிருதம் அறிந்த முன்னோர்களை வைத்து தான் செய்ய வேண்டும் என்ற அவசியமே கிடையாது.
ம் ம்.
வாய்ப்பு இருப்பவர்கள் தாராளமாக செய்து கொள்ளலாம். வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறவங்க ஆதி மூல கணபதியே, சிவபெருமானே, சுப்பிரமணிய கடவுளே, மகாலட்சுமியே, கங்கா தேவியே, பூமா தேவியே, குபேர பகவானே, இந்திர பகவானே, மும்மூர்த்திகளே, தேவரே, முக்கோடி 33 கோடி தேவர்களே, நாயன்மார்களே, ரிஷிகளே, அத்துணை பேரும் என் இஷ்ட தெய்வமே, என் குலதெய்வமே, இப்பசுவின் வழியாக எங்க குடும்பத்துல வந்து நீங்காது எனக்கு செல்வம் நிலைத்திருந்து வறுமை நீங்கி இன்பத்தோடு என் குலம் உன் குலம் போன்று விருத்தி அடையணும்னு சொல்லி அந்த கிருஷ்ண பகவானுக்கு நன்றி சொல்லி, உங்க குலதெய்வத்துக்கு நன்றி சொல்லி, இந்த நான் சொன்ன இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணினாலே மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும்.
Okay sir. கோபூஜை வந்து பண்றதுனால என்னென்ன நன்மைகள் இருக்கும், எந்தெந்த கஷ்டத்துல இருக்கிறவங்களும் இந்த இதை பண்ணலாம், எல்லா ராசிக்காரங்களும் பண்ணலாம். ரொம்ப அழகா தமிழ் மந்திரங்கள் சொல்லியிருந்தீங்க, அதை வச்சும் பண்ணலாம் அப்படிங்கிறத ரொம்ப அழகாவும் தெளிவாகவும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
திருச்சிற்றம்பலம். குருவாழ்க, குருவே துணை.